அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுசா. இன்றைய நாள் நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எங்களோட வீட்டை தான் வந்து நிற்கிறேன். நம்ம இன்றைக்கு ஒரு காணொளி ஒரு என்ன சொல்ல, நாங்கள் பின்னேரம் நாங்கள் தேநீர் குடிப்போம் தான். எல்லாருமே வந்து பின்னேரத்தில் ஒரு தேத்தண்ணி குடிப்போம். அப்போ அந்த டைம் பார்த்தீங்க பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஏதாச்சும் ஒன்று கடிச்சு குடிக்கணும் போல இருக்கும். அப்போ அதுக்கு நாங்கள் வீட்டிலேயே இலகுவான முறையிலேயே சில வகை சில பல உணவு வகைகளை நாங்கள் செய்து கொள்ளலாம். அப்போ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு சூப்பரான ஒரு சாப்பாடு தான் ஒன்று செய்து காட்ட போகிறேன். சாப்பாடுன்னு சொல்லலாம். சரி, நாங்கள் சாப்பாடுன்னு சொல்லி அதை என்னென்ன செய்கிறது, என்னென்ன என்ன செய்ய போகிறோம், அதுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லி நாங்கள் வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அப்போ எங்கள்கிட்ட சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறார்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அப்படி பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி போட்டு ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்து போட்டு வீடியோ பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து அப்படியே வரும். அப்போ என்னடா ரெண்டு மூணு நாள் ஆளை காணொலின்னு பார்த்தீங்கன்னா கோயில் சீசன்னாலே கொஞ்சம் வேலை வேலை கொஞ்சம் கூடவா இருக்கும். அப்போ அதால் பார்த்தீங்கன்னா என்னால் காணொலி எடுத்து உங்களோட பகிர்ந்து கொள்ள இல்லாமல் போயிட்டுது. அப்போ அதால் தான் வந்து நான் காணொலிகள் போடுறே இல்லை. அப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பின்னேரம் சாப்பிடக்கூடிய ஒரு சாப்பாடு ஒன்று செய்து நான் செய்து காட்ட போகிறேன். அப்போ அதை நீங்களுமே வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம், எப்படி செய்கிறோன்னு சொல்லி வாங்க பார்ப்போம். சரி, நாங்கள் என்ன சாப்பாடு செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு தான் பொரித்து எடுக்க போகிறோம். அப்போ கடலைப்பருப்பு பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று மணித்தியாலங்கள் ஊற வச்சுட்டு வடிவாக காய விட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அதோடு பார்த்தீங்கன்னா பொரித்து போட்டு நாங்கள் மிளகாய் தூள் சேர்க்க வேணும். அப்போ மிளகாய் தூளுமே வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். அப்படியே உப்பும் தூள் உப்புமே வந்து எடுத்து வச்சுக்கிறேன். அப்படியே கருவேப்பிலையுமே வந்து பொரித்து போட்டால் நல்லா இருக்கும். அப்போ அதுவுமே வந்து எடுத்து வச்சுக்கணும். அப்போ நாங்கள் இனி சட்டியை வச்சு அடுப்பை போட்டு நாங்கள் பொரிக்கிறதை பார்ப்போம். சரி, நாங்கள் கடலைப்பருப்பு பொரிக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து விட போகிறேன். சட்டி வந்து ஈரம் இல்லாத சட்டி, நல்ல வடிவாக காஞ்சி தான் இருக்குது. அப்போ நான் வந்து அளவான எண்ணெயை தான் விட போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக பொரிச்சிடுவோம். என்னென்னு சொல்லி சொன்னால் எண்ணெயை நாங்கள் கணக்கை விட்டுட்டு அப்புறம் கரைச்சல் ஒரே நம்ம பாவிக்க இல்லாதானே. சரி, நாங்கள் இப்போ வந்து அடுப்பை போட்டு எண்ணெயை கொதிக்க விடுவோம். நல்லா குறைச்சி குறைவான நெருப்பு தான் நல்லா கொதிச்சா தான் வந்து சட்டி நல்லா கறி பிடிக்காமல் எண்ணெயும் நல்ல ஹீட் ஆகாமல் இருக்கும். இப்போ நாங்கள் சுவத்துக்காண்டி எண்ணெய் நல்லா வடிவாக கொதிக்கட்டுமெண்டு கூட்டி விட்டு குறைக்க பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா கொதிச்சு புகை வர அளவு கொதிக்க வளர்க்கட்டும். அப்போ நாங்கள் வந்து எண்ணெயை நல்லா வடிவாக குறைச்சி விட்டுட்டு கொதிக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். அடுப்பை குறைச்சி விட்டு எண்ணெயை கொதிக்க விடுவோம். அப்புறம் எண்ணெய் வந்து கொதிச்சு கொண்டு இருக்குது, கொதிக்கட்டும். கொதிச்சோன்னே நாங்கள் கடலை பருப்பை போட்டு பொரிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். சரி, பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எண்ணெய் நல்லா வடிவாக கொதிச்சுட்டு நான் வந்து ஒரு கடலை பருப்பு போட்டு பார்த்தேன். அப்போ எண்ணெய் நல்லா வடிவாக கொதிச்சுட்டு இப்போ நான் வந்து கொஞ்சம் தகிள்ளி போட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அகப்பையை வச்சு ஆட்டி ஆட்டி விடணும். என்னென்னு சொல்லி சொன்னால் எல்லா பக்கமும் நல்ல வடிவாக பொரிஞ்சு இந்த மேலே பொங்குற குமிழ் வந்து அடங்கத்தான் நல்ல வடிவாக பொரிஞ்சு மிதந்து வரும் அப்படியே. அப்போ நாங்கள் வந்து நல்ல வடிவாக பொரிச்சு எடுப்போம். நீங்களுமே வந்து உங்களோட வீட்டையும் பொரிச்சு கொடுக்கலாம். நல்ல சுவையாக இருக்கும். நல்ல அளவான உப்பு தூள்கள் போட்டு சேர்த்துட்டு சாப்பிட நல்லா இருக்கும். கடலைப்பருப்பு நார்மலாக விலை குறைவு. ஆனால் கடையில் நாங்கள் பொரிச்ச கடலைப்பருப்பு வேண்ட போய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விலையாக தான் இருக்கும். அப்போ நாங்கள் கடலைப்பருப்பு வேண்டி பொரிச்சு போட்டு தூள் உப்பு போட்டு பிரட்டி போட்டு சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்குறோம்னா தனியாக உப்பு மட்டும் போட்டு பிரட்டி போட்டு கொடுக்க அவையுமே வந்து நல்ல வடிவாக விரும்பி சாப்பிடுவேணும். அப்போ இதில் பொரிச்சு போட்டு கடலை மாவுமே வந்து செய்யலாம். அதுவுமே வந்து நல்ல சுவையாக இருக்கும். நாங்கள் மிக்சி எடுத்து போட்டு அதெல்லாம் செய்து உங்களுக்கு காணொலியாக பகிர்ந்து கொள்வோம். இப்போ எங்களோட வீட்டை பார்த்தீங்கன்னா மிக்சி இல்லை. அப்போ நாங்கள் எடுத்து போட்டு அதே முறையாக செஞ்சு உங்களுக்கு காட்டுறோம் பாருங்க. சரி, பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக பொரிஞ்சு நல்ல குமிழ் எல்லாம் வந்து பொரிஞ்சு கொண்டிருக்குது. அப்போ நல்ல வடிவாக பொரிஞ்சு பொரிஞ்சோன்னா அப்படியே மேலால் வந்து மிதந்து கொண்டிருப்பினோம். அப்போ நாங்கள் அப்படி அள்ளி அள்ளி எடுக்க பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நல்ல மொறு மொறு அந்த கடலை பருப்பு வந்து கிடைக்கும். நாங்கள் பச்சை அழுத்தம்னு சொல்லி சொன்னால் பிறகு சாப்பிட மேலாது வைக்க மேலாது. இதென்னா நல்ல வடிவாக பொரிச்ச கடலை பருப்புன்னா ஒரு போத்தல் அடைச்சி வச்சு அப்படியே காற்று போகாமல் நல்ல மொறு மொறுண்ட கடலை பருப்பாக வந்து இருக்கும். நாங்கள் டீ குடிக்கிற நேரம் இல்லை பிளேன் டீ குடிக்கிற நேரம் எடுத்து சாப்பிடக்கூடியதாக வந்து இருக்கும். அப்போ இப்படி நீங்களுமே வந்து செய்து பாருங்க. நல்ல சுவையான கடலை பருப்பு செய்து எடுத்துக்கொள்ள முடியும் உங்களாலையும். பாருங்க அப்படி எப்படி பொரிஞ்சு கொண்டிருக்குன்னு சொல்லி அப்படியே பொரிஞ்சு பொரிஞ்சது எல்லாமே வந்து மிதந்து கொண்டிருக்குது. அப்போ நாங்கள் எல்லாமே வந்து பொரிஞ்சு வந்தோடனே நாங்கள் வந்து எல்லாத்தையுமே வந்து ஒரே இடமா எடுப்போம். பொரிஞ்சு பொரிஞ்சது எல்லாமே மேலால் மிதந்து மிதந்து வந்து கொண்டிருக்குது. அப்படி நல்ல பொன்னிறமாக வரும் தினைக்கும் நாங்கள் பொரிச்செடுக்க வேணும்.
அப்படியே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எல்லாமே வந்து பொரிஞ்சு அப்படியே மேலால வந்துட்டுது. அப்போ எல்லாமே அந்த குமிழுமே வந்து அடங்கிட்டுது எல்லாம் பொரிஞ்ச நாடி. அப்போ நாங்கள் வந்து அவ்வளோத்தையும் எடுப்போம். எடுத்து ஒரு பேப்பரில் போடுவோம். என்னென்னு சொல்லி சொன்னால் எண்ணெய் வந்து பேப்பரில் ஊறுச்சுன்னு சொல்லி சொன்னால் எங்களுக்கு நல்ல சுவையான கடலை பருப்பு தனி எண்ணெய் பிடிப்பு இல்லாமல் வந்து கிடைக்கும். அப்போ நான் வந்து பேப்பரில் எடுத்து போட போகிறேன். அப்படியே கண்ணை இப்போ பிழைச்சி போட்டது போல வேணுனது எண்ணெய் வந்து அந்த ரங்காமல் அப்படியே வருது எப்பயோடைய. சரி, ஒரு வழியாக கிடந்த அவ்வளோத்தையுமே வந்து நான் எடுத்துட்டேன். இனி அடுத்த கட்டம் ஒருக்கா போட்டுட்டு பார்ப்போம் நாங்கள். கொஞ்சம் கடலை பருப்பு தானே என்னடா இவ்வளோ பெரிய தட்டை எடுத்து வச்சுக்கோன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து வெயிலில் காய விட்டேன். நான் ரெண்டா அந்த தண்ணி தன்மை இல்லாமல் இல்லாமல் நல்ல வடிவாக காஞ்சி வருமென்று சொல்லி போட்டு அதான் வந்து இவ்வளோ பெரிய தட்டொன்று எடுத்து காய விட்டேன். நான் ரெண்டு தரம் போட காணுமா வரும். அப்போ நான் வந்து ஒரே இடமா போட்டு விடுவேன் பொரியட்டுக்கு. அப்படியே கிடந்து நல்ல வடிவாக பொரியட்டும். நாங்கள் எல்லாத்தையும் எடுத்து போட்டு பொரிஞ்சு எடுத்த பிறகு என்ன செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக பொரிஞ்சு கொண்டு வந்துட்டு அப்போ நாங்கள் இது பொரிஞ்சு ரக்குற கட்டம் பிறகு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை வந்து போட போகிறோம். ஒரு அளவான கருவேப்பிலையை வந்து நாங்கள் போடுவோம். பார்த்தீங்களா, கருவேப்பிலையை போட்டோன்னா இப்படி வடித்து பொரியுது. கருவேப்பிலையுமே வந்து நல்ல வடிவாக கடலை பருப்பும் கடலை கருவேப்பிலையும் சேர்ந்து நல்ல வடிவாக பொரிஞ்சிட்டுது. அப்போ நாங்கள் இதையுமே வந்து அப்படியே அள்ளி எடுப்போம். சரி, பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நல்ல வடிவாக பொரிச்சு எடுத்தாச்சு. அப்போ நாங்கள் எல்லாத்தையுமே வந்து ஒரு பேசனிக்கையை வந்து மாற்றி எடுப்போம்.
சரி பாருங்க, இப்போ நாங்கள் கருவேப்பிலை எல்லாத்தோடையுமே வந்து சேர்றதுக்காண்டி இப்படி சேர்த்து விடுவோம். அப்போ கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா எல்லாத்தோடையுமே வந்து சேர்ந்துடும். சுடுது கொஞ்சம் சூடாக இருக்க உப்புத்தூள் வந்து போட்டால் நல்ல வடிவாக கலந்து போயிடும். அப்போ அதில் வந்து நாங்கள் உப்புத்தூளை போடுவோம். முதல்ல நாங்கள் உப்பு ஒருக்கா போடுவோம். சரி பார்த்தீங்கன்னா உப்பு வந்து எல்லாத்துலேயுமே வந்து மிக்ஸ் ஆகிட்டு அப்போ நாங்கள் வந்து கொஞ்சம் உப்பு போட்டதை வந்து கிள்ளி எடுப்போம். கொஞ்சத்தை இப்படி கொட்டி விடுவோம் இதுக்குள்ள. மிச்சத்துக்கு நாங்கள் தூளை போடுவோம். அது சின்னாக்கள் சாப்பிடணும். சின்னாக்களை டித்திக்கு மட்டும்தான் அவர் சாப்பிடுவார். அப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் தூள் போடுவோம். தனி மிளகாய் தூள் தான் போடுறோம். போட்டு அதையுமே வந்து சேர்த்து நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணி எடுப்போம். சரி பார்த்தீங்கன்னா நல்ல சூப்பராக மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. அப்போ இது பார்த்தீங்கன்னா இது ரித்திகைக்கு, இது எங்களுக்கு கொஞ்சம் தான் செய்தது அளவான சுவையான ஒரு பின்னேரம் தேத்தனை குடிக்கக்கூடிய மாதிரி. ஆனால் நான் வந்து இப்போ தேத்தனை குடிக்கிறத ஃபுல்லாக விட்டாச்சு. அதால் வந்து சும்மா ஒரு காணொளி உங்களோட பகிர்ந்து கொள்ளணுன்றதுக்காண்டி இதை வந்து எடுத்தேன் நான். அப்போ இப்படி நீங்களுமே வந்து செய்து சாப்பிட்டு பாருங்க, உண்மைக்குமே வந்து நல்ல சுவையாக இருக்கும். அப்போ கடலை பருப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய சாப்பாடுகள் வந்து செய்யலாம். கடலை பருப்பில் சுசியம் கூட செய்ய செய்யலாம். அது நான் இன்றைக்கு தான் வந்து பார்த்தேன்னா அதையுமே வந்து நான் உங்களோட ஒரு நாளைக்கு பகிர்ந்து கொள்ளுவேன். கடலைப்பருப்பு வடை, கடலைப்பருப்பில் அந்த ரோட்டில் விற்பினம் கடலைப்பருப்பில் அந்த சின்ன வடை, இறால் வடை என்று சொல்லி அது எல்லாமே வந்து கடலைப்பருப்பில் செய்தால் நல்ல சுவையான நல்ல மொறு மொறுண்டு வரும். அப்போ நீங்களுமே வந்து செய்து சாப்பிட்டு பாருங்க. உண்மைக்குமே வந்து நல்ல சுவையாகவும் இருக்கும், செலவுமே வந்து குறைந்த ஒரு உணவாக வந்து இருக்கும். அப்போ நீங்களுமே வந்து செய்து பாருங்க. அப்போ நான் வந்து இது ஒரு சிறிய காணொளி தான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துட்டு வீடியோ பாருங்க. சரியான வெக்கையாகவே கிடக்குது. பின்னர் நாலு மணிக்கு மேலே ஆயிட்டுது. ஆனாலுமே வந்து வெக்க வந்து குறையலை. அப்போ நான் வந்து என்னுடைய காணொலியை முடிச்சு கொள்ள போகிறேன். நாளைய தினம் சந்திப்போம். நன்றி உறவுகளே.